உடலுறவின் போது எரிச்சல் ஏற்படுகிறதா? இது ஒரு சாதாரண பிரச்சனைதான். ஆனால் தீர்வு மிக எளிது. அதுதான் இப்போ நாம பார்க்க போறது. வணக்கம். இந்த வீடியோ ஒவ்வொரு தம்பதிகளும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் பற்றியது. பல பெண்களுக்கு உடலுறவின் போது எரிச்சல் ஏற்படுவதை கேட்டிருக்கிறோம். இது ஏன் ஏற்படுகிறது? இதுக்கு தீர்வா இல்லையா? இந்த வீடியோ முழுவதையும் பாருங்க. எரிச்சலின் காரணம் என்ன? பல நேரங்களில் உடனடி உடலுறவுக்கு செல்வதுதான் முக்கிய காரணம். பெண்ணுறுப்பு இயற்கையாக ஈரமாக இல்லாமல் இருப்பதால் அந்த பகுதிகளில் அழுத்தம் மற்றும் உராய்வால் எரிச்சல் ஏற்படுகிறது. பெண்ணுறுப்பு வறட்சி, இதுதான் வறட்சி, டிரைனஸ். நம்ம உடம்பு தயாராக இருக்கும் போதுதான் நம் மனசும் தயார். குப்பின் பெண்களின் உடலில் இயற்கையான திரவம் சுரக்கிறது. இதைத்தான் Preejaculation என்பார்கள். அது வழுவழுப்பான தன்மை கொடுத்து உறவை இனிமையாகவும் எரிச்சல் இல்லாமலும் மாற்றும். இன் முக்கியத்துவம். Foreplay என்பது ஒரு கேம் ஸ்டார்டர் மாதிரி. இது தவிர்ந்தால்தான் பிரச்சனைகள் ஆரம்பமாகிறது. சிறிது நேரம் கைத்தொடுதல், மெல்லிய மசாஜ், காதல் வார்த்தைகள், இவை பெண்களை மனதளவில் உறவுக்குத் தயாராக்கும். எளிய தீர்வுகள். உடனடியாக உடலுறவுக்கு செல்லாமல் 10 முதல் 15 வரை நிமிடங்கள் செலவிடுங்கள். பெண்ணின் உணர்வுகளை கவனியுங்கள். ஒரு கையடக்கமான எண்ணெய் அல்லது மசாஜ் ஆயில் பயன்படுத்தலாம். நீங்கள் ஏரோட்டிக் மசாஜ் ஐ டாயின் பண்ணலாம். இங்கே கடைசி அறிவுரை, ரர் ஆகாதீர்கள். ஒரு நெருக்கமான ஈரமான Foreplay உங்கள் உறவை மட்டும் இல்லாமல் அனுபவத்தையும் இனிமையாக்கும். உறவு என்பது நெருக்கம்தான், அதற்கும் நேரம் தேவை. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.